ஹார்மல்சா. இது இரண்டு வார்த்தையை இணைந்த வார்த்தை, ஹார்மா அண்ட் எல்சா. இப்போ நிறைய பேருக்கு பேரே வந்து எல்சான்னு வைக்கிறாங்க இல்ல? ஸோ அந்த மாதிரி ஹார்மா அண்ட் எல்சா. இதுக்கு என்ன மீனிங்னா, in honour of the beauty, அதாவது அந்த அழகை ஆராதிக்கிறேன், மதிக்கிறேன்ங்கிற மாதிரி. இது ரெண்டு வார்த்தையும் இணைஞ்சது ஹார்மல்சா. இதை வந்து நீங்க பிரிண்ட் அவுட்டோ இல்லை இது வரையறதே ஈஸி தான். ஒரு பேப்பர்ல வரைஞ்சிட்டு, முடிஞ்சா ரெட் பென்ல வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த இதை வந்து உங்களுடைய தாயத்து மாதிரி அணிய வேண்டாம். நீங்க வந்து உங்களோட பாக்கெட்ல ஹேண்ட்பேக்ல போட்டு வச்சுக்கோங்க. நமக்குள்ள இருக்கும் செல்ஃப் லவ் இது டெவலப் பண்ணி கொடுக்கும். நமக்குள்ள அந்த செல்ஃப் லவ் வந்தாலே என்ன ஆகும், தன்னால தன்னம்பிக்கை வந்துடும். பரவாயில்ல என்னால முடியும்னு நினைக்கும் போது you feel good, உங்களுக்கே அப்பா நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். ஸோ செல்ஃப் லவ் அது டெவலப் பண்ணி கொடுக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு தன்னம்பிக்கை வரும். இருக்கிற அழகை பேணி காக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவும். இது வந்து அந்த காலத்துல ஸோ இருநூறு வருஷமா முன்னாடி யூஸ் பண்ண ஒரு மெத்தடு. இது வந்து இப்போ ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சின்ன பேப்பர்ல இதை வரைஞ்சிக்கோங்க. இந்த பிக்சர்ல வர மாதிரி அதை வரைஞ்சிக்கோங்க. ரெட் பென்னை you maximum red pen use பண்ணுங்க, இல்லை ப்ளூ பென் யூஸ் பண்ணுங்க. அந்த பேப்பரை வந்து மடிச்சுட்டு அழகா உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு you can just go around. அது உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்து கொடுக்கும்.